டாப் ஹீரோக்களுக்கு தங்கச்சியா நடிச்சு மொத்த சினிமா வாழ்க்கையையும் தொலைச்ச ஹீரோயின்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஐஸ்வர்யா ராஜேஷ். ஒரு குறுகிய காலத்திலேயே நம்ம தமிழ் சினிமாவுல கொடிகட்டி பறந்த நடிகை இவங்க. ஆனா இப்போ இவங்க காணாம போயிட்டாங்க. அது ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? பாண்டியராஜ் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான படம் தான் நம்ம வீட்டு பிள்ளை. ஒரு குடும்ப கதையை மையமா வச்சு எடுக்கப்பட்ட படம் இது. இந்த படத்துல எஸ் கே, ஐஸ்வர்யா ராஜேஷ், அனு இமானுவேல், சமுத்திரக்கனி, சூரி, பாரதி ராஜா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இதுல சிவகார்த்திகேயனுக்கு தங்கச்சியா ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிச்சிருப்பாங்க. பொதுவா இவங்க அந்த டைம்ல ஹீரோயினா மட்டும்தான் நடிச்சிட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த படத்துல எப்படி நடிக்க ஒத்துக்கிட்டாங்கன்னே தெரியல. எஸ்கேக்கு இந்த படத்துல ஐஸ்வர்யா ராஜேஷ் தங்கச்சியா நடிச்சதை பார்க்கும்போது உண்மையாவே இவங்க அண்ணன் தங்கச்சி மாதிரி தான் தெரிஞ்சாங்க. அவ்வளவு பக்காவா இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. ஆனா இந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு ஒரு நல்ல படம் கூட அமையல. இந்த படத்துக்கு அப்புறமா ஐஸ்வர்யா ராஜேஷை ஹீரோயினா நடிக்கிறதுக்கு யாரும் கூப்பிட்டதும் இல்ல. ஒரு சைடு ஆக்ட்ரஸா பார்க்கப்பட்டாங்க போல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சரண்யா மோகன். நம்ம தமிழ் சினிமா மிஸ் பண்ண ஒரு அழகான ஹீரோயின் இவங்க அப்படின்னு சொல்லலாம். மோகன் ராஜா இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ரிலீஸ் ஆன படம் தான் வேலாயுதம். இந்த படத்துல விஜய், ஜெனிலியா, ஹன்சிகா, சந்தானம் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல தான் விஜய்க்கு தங்கச்சியா சரண்யா மோகன் நடிச்சிருப்பாங்க. படம் ஒரு அற்று ஃபிளாப்பாவே இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கான கெமிஸ்ட்ரி நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. சரண்யா மோகன் இந்த படத்துல நடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்னு ரெண்டு படங்கள்ல ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. அப்படியே வளர்ந்து வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நிறைய கிராமத்து சப்ஜெக்ட் படங்கள்ல இவங்களுக்கு ஹீரோயினா நடிக்க வாய்ப்பே கிடைச்சிருக்கும். ஆனா சரண்யா மோகன் விஜய்க்கு தங்கச்சியா நடிச்சதுக்கு அப்புறமா மூணு படங்கள் மொத்தமா நடிச்சாங்க. அந்த மூணுமே அற்று ஃபிளாப்பு. அதுக்கப்புறமா பெருசா பட வாய்ப்புகள் இல்லாததுனால கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ செட்டில் ஆயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது லக்ஷ்மி மேனன். லக்ஷ்மி மேனனுக்கும் ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கும் கிட்டத்தட்ட ஒரே கதை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லக்ஷ்மி மேனனும் ஒரு குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய ஃபேன் பேஸை கிரியேட் பண்ணாங்க. அப்ப அவங்க ரொம்ப ரொம்ப சின்ன பொண்ணு. கும்கி படத்தோட ஹிட்டுக்கு அப்புறமா தொடர்ந்து நிறைய பட வாய்ப்புகள் அவங்களுக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சிவா இயக்கத்துல வேதாளம் அப்படின்ற படத்துல அஜித்துக்கு தங்கச்சியா நடிச்சிருப்பாங்க. அந்த படம் என்னவோ ஹிட் தான், இவங்களோட கேரக்டரும் ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. ஆனா இவங்க அதுல நடிச்சதுதான் தப்பு. அஜித்துக்கு தங்கச்சியா நடிச்சதுக்கு அப்புறமா லக்ஷ்மி மேனனை எல்லாருமே ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாருமே அவங்களுக்கு ஹீரோயின் அந்தஸ்து கொடுக்கவே இல்ல. வேதாளம் படத்துக்கு அப்புறமா லக்ஷ்மி மேனன் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அவங்களால பழைய மார்க்கெட்டை பிடிக்கவே முடியல. சில வருஷங்களுக்கு முன்னாடி சந்திரமுகி டூ படத்துல கூட நடிச்சிருந்தாங்க. அந்த படம் அதுக்கு மிச்சம் அற்று ஃபிளாப்பு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கீர்த்தி சுரேஷ். அடுத்த பத்து வருஷத்துக்கு கீர்த்தி சுரேஷை யாராலையும் அசைக்க முடியாது. அவங்க தான் நம்ம தமிழ் சினிமாவை ஆள போறாங்க அப்படின்லாம் சொல்லி அவங்கள பயங்கரமா உசுப்பேத்தி விட்டாங்க. ஆனா கீர்த்தி சுரேஷ் பண்ண ரெண்டு தப்பு என்ன தெரியுமா? ஒன்னு வெயிட்டை கம்மி பண்ணது, இன்னொன்னு ரஜினிக்கு தங்கச்சியா நடிச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சிவா இயக்கத்துல குடும்ப கதையா வெளியான படம் தான் அண்ணாத்த. இந்த படத்துல ரஜினி, நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ஹீரோயினா நடிச்ச நயன்தாராக்கே ஒரு மவுசும் இல்ல. அப்ப தங்கச்சியா நடிக்கிற நமக்கு என்னதான் கொடுக்க போறாங்க அப்படின்னு கீர்த்தி சுரேஷ் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். ரஜினிக்கு கீர்த்தி சுரேஷ் தங்கச்சியா நடிக்கிறாங்க அப்படின்றத யாருமே எதிர்பார்க்கல.
ஏன்னா முன்னணி ஹீரோயினா இருந்துகிட்டு இந்த கேரக்டரை தேர்ந்தெடுத்தா மார்க்கெட் பயங்கரமா சரியும் அப்படின்றத கீர்த்தி சுரேஷ் அப்ப கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜோதிகா. டைரக்டர் சகாப்தம் சரவணன் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெளியான படம் தான் உடன்பிறப்பே. இதுல சசிகுமார், ஜோதிகா, சமுத்திரக்கனி அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருந்தாங்க. சசிகுமாரோட தங்கச்சியா ஜோதிகா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல இவங்களோட அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட்டை பார்க்கும்போது கிழக்கு சீமை படத்துல விஜயகுமார் ராதிகாவை பார்க்குற மாதிரி இருக்கும். சொல்லும் போதே சிரிப்பு வருது இல்ல? ஆமாங்க, பெருசா இது எடுபடல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.